நீங்க ஒரு சீட்ல போய் உட்காந்தீங்கன்னா பக்கத்துல திரும்புனாங்கன்னா அந்த வடிவேல் இந்த காமெடி வருமே, அந்த மாதிரி நீங்க அப்படி பண்ண வேண்டியதுதான். அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா வரப்பயே ஒரு கோட்டர் வாங்கி பாக்கெட்ல வச்சுக்கிட்டு ஒரு கட்டிங் போட்டு தான் வருவாங்க. எந்த ஒரு கட்சி கூட்டம் நீங்க அங்க இருந்து வந்தீங்கன்னா வர வழியிலேயே நீங்க பாத்தீங்கன்னா கூட தெரியும், போலீஸ் எல்லாருமே அழகா வரிசையா உட்காந்து அவங்க பாட்டுக்கு மொபைல் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, பேசிட்டு இருக்காங்க. அங்க பாத்தீங்கன்னா ஒருத்தர் படுத்து தூங்குறான் நிழல்ல. வேற எந்த கட்சி கூட்டத்திலயாவது ஒரு சேர்ல உட்காந்துட முடியுமா? இல்ல உட்காரதான் விட்டுருவாங்களா? அதாவது அவங்கள நாங்க வந்து அவங்கள வந்து அந்த கட்சி உள்ளவங்க அந்த அளவுக்கு நீங்க கீழ்த்தரமா நடத்துறீங்க அப்படின்னு சொல்லல, அவங்கள கட்டுப்படுத்த முடியல காவல்துறையினால, இவருக்கும் குதிக்க வேண்டியதா இருக்கு. அப்படி பாத்தீங்கன்னா இதை நீங்க இந்த ஒரு காணொலி போதும் உங்களுக்கு வந்து இந்த கட்சி கூட்டம் எந்த அளவுக்கு நல்ல நல்ல முறையில் நடந்துட்டு இருக்கு, ஒரு ராணுவ கட்டுப்பாட்டுல நடந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. காவல்துறை போயிருக்கேன் இல்லைன்னு சொல்லல, திமுக கூட்டத்துக்கு போயிருக்கேன், அதிமுக கூட்டத்துக்கு போயிருக்கேன். எதுக்காக போனா 200 ரூபா காசு. அதே போட்டியாக தான், அதாவது இருமுனை போட்டி தான். ஒண்ணு தமிழ் தேசியமா இல்ல திராவிடமா, குப்பையா இல்ல தங்கமா, இதுதான் இங்க இப்போதைக்கு நடக்கிற.
இப்போ தலைவர்லாம் யாரு? ஏதோ ஒரு வரலாறு பத்தி பேசுறீங்க.
தலைவர்கள்லாம் நிறைய இருக்காங்க சார். தலைவர்கள் பார்த்தீங்கன்னா பெரியார், அம்பேத்கர், செங்கோட்டையன். எங்களோட கொள்கை தலைவர் செங்கோட்டையன் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். தெரிஞ்சதை விட எனக்கு தமிழ் ஐயா சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். எனக்கு வந்து தமிழ் ஐயா வந்து நடத்திருந்தாரு. அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுதான் முதல் காரணம். அவர் வந்து ஒரு விஷயம் பேசிட்டு இருக்கிறப்ப ஒரு பேச்சு போட்டி காம்படிஷன் நடந்தது. அதுக்கு வந்து நான் அந்த போட்டியில கலந்துக்கல, ஃப்ரெண்ட்ஸ்லாம் கலந்தாங்க. அவங்கள்ட்ட வந்து அங்கே தமிழ் ஐயா வந்து சொல்றாங்க, சீமான் அவர்களோட பேச்சு கேளுங்க, பேச்சு கேட்டால் நீங்கள் நல்லா பேச ஆரம்பிப்பீங்க, பேச்சு போட்டிலாம் நல்லா பேசலாம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு
அண்ணே வணக்கம். இப்போ இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எதனால எது வந்து உங்களுக்கு ஈர்த்துச்சு? சீமானோட கொள்கையில வந்து எது உங்களுக்கு ஈர்த்துச்சு? இந்த கூட்டத்துக்கு வர காரணம் என்ன?
எனக்கு வந்து சீமான் அவர்கள் கொள்கைன்னு பார்த்தீங்கன்னா, அவர் கூட்டத்தில் எதனால நான் இழுத்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து கொஞ்சம் பெரிய கதை. அது வந்து என்னன்னா, நான் வந்து ஒரு 5வது படிக்கிறதுலேருந்து நான் சீமானோட பேச்செல்லாம் கேட்டுட்டு இருக்கேன். அது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து இவங்களை தெரிஞ்சதை விட எனக்கு தமிழ் ஐயா சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். எனக்கு வந்து தமிழ் ஐயா வந்து நடத்திருந்தாரு. அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுதான் முதல் காரணம். அவர் வந்து ஒரு விஷயம் பேசிட்டு இருக்கிறப்ப ஒரு பேச்சு போட்டி காம்படிஷன் நடந்தது. அதுக்கு வந்து நான் அந்த போட்டியில் கலந்துக்கல, ஃப்ரெண்ட்ஸ்லாம் கலந்தாங்க. அவங்கள்ட்ட வந்து அங்கே தமிழ் ஐயா வந்து சொல்கிறாங்க, சீமான் அவர்களோட பேச்சு கேளுங்க, பேச்சு கேட்டால் நீங்கள் நல்லா பேச ஆரம்பிப்பீங்க, பேச்சு போட்டிலாம் நல்லா பேசலாம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு வந்து அப்பயும் எனக்கு அந்த பேர் எனக்கு தெரியல. எனக்கு எங்கள் அவங்கள தமிழ் ஐயாவை பிடிச்சதுனால நான் வந்து அவங்க சொன்னாங்க, என்ன இவருக்கே ஒருத்தர் பிடிச்சிருக்கு, இவரே ஒருத்தரை பற்றி பெருமை பேச, அப்புறம் யார் அவர் அப்படின்னு சொல்லிட்டு நோக்கியா C1 சொல்லிட்டு ஒரு மொபைல் இருக்கும், அந்த பட்டன் மொபைல்லே 2G உள்ள செல்லு. அதில் யூடியூப்பில் போயிட்டு அப்போ பேச்சை கேட்க ஆரம்பிச்சேன்னா இப்போ வரைக்கும் என்னோட ஒரு நாள் கூட என்னோட தூக்கம் இல்லாமல், அண்ணனோட பேச்சு இல்லாமல் என்னோட ஒரு நாள் போகாது, அந்த நிலைமையில இருக்கு.
சரிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்க கூட்டத்தில் வர பார்த்தா இளைஞர்கள் தான் அதிகமாக இருக்காங்க. மற்ற கட்சியில இருக்கிற இளைஞர்களுக்கும் இங்க வர இளைஞர்களுக்கும் என்ன நீங்க வித்தியாசமா பாக்குறீங்க?
மற்ற கட்சிகளில் உள்ள இளைஞருக்கும் இந்த கட்சியில் உள்ள இளைஞருக்கும் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் அந்த தமிழக வெற்றி கழகமாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கும், அதிமுகவாக இருக்கட்டும், எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் இந்த இளைஞர்கள் கூட்டம் அப்படிங்கிற அதாவது அவங்களுக்கு தேவை, நமக்கு போனால் அமௌண்ட் காசு கிடைக்கும். நானும் போயிருக்கேன், இல்லைன்னு சொல்லலை. திமுக கூட்டத்துக்கு போயிருக்கேன், அதிமுக கூட்டத்துக்கு போயிருக்கேன். எதுக்காக போனால் 200 ரூபா காசு. அதே ஊர்லேயே பக்கத்தில் வச்சாங்க அப்படின்னா திருவாரூர் தொகுதினால திருவாரூரில் பக்கத்தில் வச்சாங்க, நம்ம போயிட்டு வந்து அந்த 200 ரூபா காசு வாங்கி நான் வந்திருக்கேன். அதனால இல்லைன்னு சொல்ல நான் மறுக்க மாட்டேன். ஆனால் அப்படி இருந்தாலும் அங்கே போகணுமே, எனக்கு வந்து அந்த கூட்டத்தில் என்ன கொள்கைன்னு தெரியாது, யார் பேசுகிறாங்கன்னு தெரியாது, என்ன நடக்குன்னு தெரியாது. அந்த கொள்கை கோட்பாடு எதுவுமே தெரியாமல் அரசியலே தெரியாமல் இருக்கிறவங்க தான் மற்ற கட்சியில் உள்ள இளைஞர்கள். ஆனால் இதே நாம் தமிழர் கட்சியில் உள்ள இளைஞர்கள்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அரசியல் தெளிவு இருக்கும், எல்லாருக்கும் அரசியல் தெளிவு இருக்கும். என்ன நடந்திருக்கு, இப்போ முன்னாடி நான் என்ன நடந்திருக்கு அரசியலில் பொறுத்தளவுக்கு அதாவது எப்படி சொல்கிறது, இந்த நாம் தமிழர் கட்சியில் உள்ள இளைஞர்கள் மத்தியில் அரசியல் எப்படி போகணும், நம்மளோட அரசியல் வந்து எதுக்கு, அரசியல்னா என்ன, இன்னைக்குள்ள நாளுக்கு உண்டான அரசியலா, அரசியல் வந்து எல்லாரும் கட்சியில் உள்ள பார்க்குறாங்க, என்ன பார்க்குறாங்க, இன்னைக்கு நடக்கிறது தான் அரசியல் அப்படின்னு நினச்சிருக்காங்க. ஆனால் நாங்கள் நாம் தமிழர் கட்சியில் உள்ள பிள்ளைங்க வந்து அப்படி பார்க்கறது இல்லை. அரசியலுங்கிறது எங்களோட தலைமுறை, என்னோட அடுத்த தலைமுறை, என்னோட புள்ள பேரன் பேத்தி அப்படி நான் அவங்களுக்காக உள்ள அரசியல் தான் வந்து நாம் தமிழர் கட்சி. அந்த ஒரு கட்சியில் இருக்கிறனால அதுக்காக வந்து அரசியல் எங்களுக்காக நாங்கள் பார்த்தா கூட நாங்கள் கம்மியாக தான் செய்வோம். அதாவது இப்போ நமக்கு ஃபஸ்ட்டாக நம்ம கம்மியாக தான் சாப்பிடுவோம். இதே நம்ம பையன் நம்மளோட தம்பி சாப்பிட்றாங்க அப்படின்னா நம்ம ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 5 ரூபா கொடுத்து வாங்கி கொடுப்போம். அந்த மாதிரி நம்மளோட தலைமுறைகள்னு சொல்கிறப்ப நமக்கு இன்னும் ரொம்ப ஆர்வம் இழுத்து அதுக்குள்ளே நம்ம நெருங்கி நம்ம எதாக இருந்தாலும் ஒன்றிணைஞ்சு செய்கிறோம். அந்த மாதிரி அரசியல் புரிதல் உள்ளவங்க நாம் தமிழர் கட்சியில் உள்ள தம்பிகள், தங்கைகள், அக்காக்கள் எல்லாரும்.
இப்போ வந்து இப்போ 3 முனை போட்டியா இல்லை 4 முனை போட்டியா, எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாட்டில் வந்து அவர் இந்த கேள்வி கேட்கறதுக்கு காரணமே தளபதி அவர்கள் தான் மெயினாக. அதாவது திமுக அதி ஒன்று, dmk ஏடிஎம்கே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படி கிடையாது. அவங்களும் வந்து என்ன சொல்கிறாங்க, அதாவது அரசியல் எதிரி வந்து திமுகங்கிறாங்க. ஆனால் கொள்கை விதத்தில் ஏற்க கொள்கை எதிரின்னு சொல்ல மாட்டாங்களே. அதாவது கொள்கை எதிரின்னு சொல்றது பிஜேபி சொல்றாங்க, அரசியல் எதிரின்னு சொல்லிட்டு திமுக சொல்றாங்க. அப்படிங்கிறப்ப அவங்களும் வந்து ஒரே அரசியலுங்கிறப்ப அது எப்படி 2 முனை 3 முனை போட்டி ஆகுது? அதாவது இருமுனை போட்டி தான். ஒன்று தமிழ் தேசியமா இல்லை திராவிடமா, குப்பையா இல்லை தங்கமா, இதுதான் இங்க இப்போதைக்கு நடக்கிற.
இப்போ நிறைய ஊர்ல பார்த்தீங்கன்னா அணில்கள் தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா,
நீங்க எப்படி இது பாக்குறீங்க? எப்படி உங்க ஊர்ல எப்படி இருக்கு?
அதாவது ஒரு சின்ன ஒரு கேம் ஒன்று விளையாடுமா. இப்போ வந்து நான் வந்து டிவிகே, நீங்க நாம்தமிழர்கட்சி. இப்போ உங்க கட்சியை பத்தி என்கிட்ட ஏதாவது கேள்வி கேட்கணும், நீங்க எனக்கு ஏதாவது புரியலன்னா என்கிட்ட எப்படி நீங்க கேட்பீங்க?
உங்க கட்சியோட கொள்கை என்ன? இப்போ எப்படி உங்க தலைவர்லாம் யாரு? ஏதோ ஒரு வரலாறு பற்றி பேசுவேன், கேட்பேன்.
தலைவர்கள்லாம் நிறையா இருக்காங்க ப்ரோ. எங்க தலைவர்கள் பார்த்தீங்கன்னா பெரியார், அம்பேத்கர், செங்கோட்டையன். எங்களோட கொள்கை தலைவர் செங்கோட்டையன் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வேற உங்களுக்கு எதுவும் தெரியும்?
சரி, செங்கோட்டைன்னு சொல்றீங்க. அவர் இதுக்கு முன்னாடி எந்த கட்சி இருந்தாரு? அவருடைய வரலாறு என்ன? அதை பத்தி எதனா சொல்லுங்க.
செங்கோட்டையன் எனக்கு தெரிஞ்சு, அதாவது அம்மா படத்தை பின்னாடி ஃப்ளெக்ஸில் வச்சுருந்தாங்க, அதனால எனக்கு தெரிஞ்சு அவங்க அதிமுகவாக இருப்பாங்கன்னு நினைக்கிறோம். வேற ஒன்றும்.
பெரியாருன்னு சொல்றீங்க, கொள்கை தலைவர்.
ஆமாம்,
அவர் யாரு? அவர் என்ன பண்ணிருக்காரு? அந்த மாதிரி அவரை பத்தி வரலாறு.
பெரியார் வந்து பெரியார் பெரியார் தாங்க. தெரியாதா உங்களுக்கு? பெரியாரை பற்றி தெரியாதா? பெரியாரை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. பெரியாரை பற்றி தெரியாமல் இருக்காதீங்க. பெரியார் வந்து அவர் வந்து நல்லவர், அவர் வந்து நிறைய செஞ்சிருக்காரு.
நிறைய செஞ்சிருக்காருங்க. 4 காலேஜ் கட்டியிருக்காரு. நிறைய நடந்திருக்கு. பெரியாரை பற்றி சொல்லிட்டு எவ்வளவோ சொல்லிக்கிட்டே போகலாங்க. நான் ஏன்னா என்ன சொல்றது, சொல்றதுக்கு அவ்வளோ இருக்கு. ஒரு சில கருத்து தான் சொல்லலாங்க, நிறைய கருத்து எப்படி சொல்றது? அதனால் நீங்களா பெரியார் புக்கை படிங்க, பெரியார் எந்த மாதிரி பேசுறான்னு தெரிஞ்சுக்கங்க. அவரோட வழியில் நடங்க. நீங்களும் பெரியார் கொள்கை தலைவரை ஏற்றுங்க. ஏன் பெரியாரை மறுக்கிறீங்க?
இப்போ அணில்கள்லாம் பார்த்தீங்கன்னா கையெல்லாம் கடிக்கிறாங்க, இந்த மாதிரி பேரிகேடு இது மாதிரிலாம் இது பண்ணுறாங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது நாங்கள் கையை கடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறீங்க. நாங்கள் எங்களோட உடம்புல தெம்பு என்ன இருக்கோ அந்த தினமும் நாங்கள் அணிலாக இருந்தாலும் நீங்கள் அணில் சொல்கிறீங்க, நாங்கள் வந்து ஆச்சரியக்குறின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் வந்து அணில் சொல்லிட்டு இருக்கீங்க. அது வந்து உங்களோட புரிதல் அப்படி. இப்போ வந்து நாங்கள் ஒருத்தவங்க சண்டை போடணும் அப்படின்னா கை கீழே இருக்குன்னா எங்களை வாயில தான் கடிக்க முடியும். நாங்கள் கடிக்கிறோம், வேற ஒன்று நாங்கள் என்ன பண்ணுறது சொல்லுங்க. அதுதான்.
சரிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய இளைஞர்கள், எங்கள் சுற்றி இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அறிவாய்ந்த நோக்கி அவங்கள செயல்படுத்த பார்த்துட்டு இருக்காரு.
ஆமாம்.
இப்போ இருக்க தமிழ்நாட்டு மக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு திரைக்கவர்ச்சி அந்த மாதிரி சைட்லேருந்து ஆள் கூப்பிட்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ இவர் வந்து இந்த மாதிரி கூட்டத்தை வச்சு பார்த்துட்டு இருக்காரு, இளைஞர்களை வந்து வழிபடுத்த பார்க்குறாரு. இதை பற்றி நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க?
அதாவது அரசியல் வழிபடுத்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே சீமான் அண்ணன் மட்டும்தான். அவங்கள தவிர வேறு யாருமே அரசியல் வழிபடுத்த முடியாது. இப்போ நீங்கள் எந்த ஒரு கட்சி கூட்டமாக இருக்கட்டும், நாம்தமிழர்கட்சி தவிர்த்து மற்ற ஒரு எந்த திராவிட கட்சிகள் கூட்டமாக இருக்கட்டும், அந்த எந்த கட்சி கூட்டம் நீங்கள் வந்து இந்த அளவுக்கு ஒரு எல்லாரும் வந்து பொதுவாக எல்லாரும் அது கூட்டம் குடும்பத்தோட வரமாட்டாங்க. யாரும் குடும்பத்தோட குழந்தைங்களோட வரமாட்டாங்க. அப்படியே வந்தாலும் வந்து பக்கத்தில் நீங்கள் ஒரு சீட்டில் போய் உட்காந்திங்கன்னா பக்கத்தில் திரும்பினாங்கன்னா அந்த வடிவேல் இந்த காமெடி வருமே, அந்த மாதிரி நீங்க அப்படி பண்ண வேண்டியதுதான், அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா வரப்பே ஒரு கோட்டு வாங்கி போய் பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு ஒரு கட்டிங் போட்டு தான் வருவாங்க. அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இப்போ நம்ம கட்சியில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இந்த கூட்டம் நம்ம கட்சியில் உள்ளது எந்த அளவுக்கு நீங்கள் சிறப்பாக நடக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி நினைக்கிறீங்கன்னா நீங்கள் எதுவுமே நீங்கள் பார்க்க வேணாம். ஒரே நிமிஷம் அண்ணா, கொஞ்சம் லைட்டாக இங்கே வாங்க. ப்ரோ, அந்த கேமரா மட்டும் அங்கே போலீஸ்லாம் உட்காந்துருக்காங்களே, அவங்கள மட்டும் கொஞ்சம் லைட்டாக ஜூம் பண்ணி காமிச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். எந்த ஒரு கட்சி கூட்டம் நீங்கள் அங்கேருந்து வந்தீங்கன்னா வர வழியிலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட தெரியும், போலீஸ் எல்லாருமே அழகாக வரிசையாக உட்காந்து அவங்க பாட்டுக்கு மொபைல் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, பேசிட்டு. அங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் படுத்து தூங்குறார் நிழல்ல. வேற எந்த கட்சி கூட்டத்துலையாவது ஒரு சேர்ல உட்காந்துட முடியுமா? இல்லை உட்காரதான் விட்டுருவாங்களா? அதாவது அவங்கள நாங்கள் வந்து அவங்கள வந்து அந்த கட்சி உள்ளவங்க அந்த அளவுக்கு நீங்கள் கீழ்த்தரமாக நடத்துறீங்க அப்படின்னு சொல்லல, அவங்கள கட்டுப்படுத்த முடியல காவல்துறையினால, இவருக்கும் குதிக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் இந்த ஒரு காணொலி போதும் உங்களுக்கு வந்து இந்த கட்சி கூட்டம் எந்த அளவுக்கு நல்ல நடைமுறையில் நடந்துட்டு இருக்கு, ஒரு இராணுவ கட்டுப்பாடு நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை அதிகாரிகளை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
சரிங்க, சரிங்க, சூப்பர்.